சகோதர சகோதரி இந்திய மக்களே, வணக்கம். சட்டவிரோதமாக நுழைந்தால் அமெரிக்காவில் அதிரடி கைது, இந்தியாவில் அதிரடி கைது கேள்விக்குறி. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக நுழைந்த 6 பேர்கள் அதிரடி கைது. இந்தியாவில் சட்டவிரோதமாக நுழைந்து இருக்கும் கோடிக்கணக்கான பேர்களை என்டிஏ அரசு அதிரடி கைது செய்தால் இந்தியா கூட்டணி மற்ற எதிர்க்கட்சிகள் ஆதரவு தருமா? அமெரிக்கா தன்னை காத்து கொள்ள அதிரடி கைது செய்கிறது. இந்தியா தன்னை காத்து கொள்ள ஏன் அதிரடி கைது செய்வதில்லை? சகோதர சகோதரி இந்திய மக்களே, சிந்திப்பீர், ஆதரிப்பீர் என்டிஏ ஆட்சியை. நன்றி, வணக்கம்.